குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்றைய தின சிறப்புகள். ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை தேய்பிறை மதியம் இரண்டு மணி வரை பஞ்சமி திதி, பின்பு சஷ்டி திதி. மாலை நான்கு முப்பது மணி வரை பரணி, பின்பு கிருத்திகை நட்சத்திரம். இன்று காலை வேளையில் பஞ்சமி திதியும் வெள்ளிக்கிழமையும் பரணி நட்சத்திரம் கூடிய இந்நாளில் ஸ்ரீ துர்க்கை அம்மனையும் ஸ்ரீ வாராகி அம்மனையும் வழிபாடு செய்ய பொருளாதார தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். மாலை வேளையில் சஷ்டி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் கூடிய இந்நாளில் ஸ்ரீ ஆறுமுக பெருமானை வழிபாடு செய்ய சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். நடன அரங்கேற்றம் செய்வதற்காகவும் பொன் பொருட்களை வாங்குவதற்காகவும் தீர்த்த யாத்திரை மேற்கொள்வதற்காகவும் புதிய திட்டங்களை உருவாக்குவதற்காகவும் இன்று சிறந்த நாளாகும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.